யோசிச்சு பார்க்க பாருங்க, கடவுள் என்ன பண்ண, அவர் எவ்வளோ பெரிய சந்தோஷமா. நீங்க டாக்டர்கிட்ட போனா என்ன சொல்றாரு தெரியுங்களா? ஃபைபர் ஃபுட் சாப்பிடுங்க, கீரைகளை சாப்பிடுங்க, நார்பொருளை சாப்பிடுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் சொல்றது எல்லாமே வந்து விலை கம்மியான காய்கறிகள் தான். இந்த பணக்காரங்க இருக்காங்களே, அவங்க தான் மிகவும் பாவமானவங்க. ஏன் சொல்றேன்னா, கொஞ்சம் பணம் இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஹோட்டலுக்கு போறாங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கார்ல போறாங்க. நீங்க கார்ல என்னைக்கு போக ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கே பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம வந்து கடவுள் நம்மளை நடக்க வச்சு அந்த அன்பா வந்து நம்மளை வந்து உடல் எக்ஸசைஸ் பண்ணி நடக்கிறதுக்காக கடவுள் படைத்திருக்கிறார். முதல்ல முதல்ல நம்ம டூ வீலர்ல போறோம், அடுத்தது கார்ல போனா நம்ம உடல் உழைப்பு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இல்லாம போயிருது. அப்போ நம்ம கொஞ்சம் இப்போ எனக்கே கொஞ்சம் தொந்தி இருக்கு அப்படி என்ன அர்த்தம்னா, நான் அடுத்த ஒரு உணவை சேர்த்து சாப்பிட்ருக்கேன், இல்லைன்னா அது வராது. அதுக்கு நம்ம வந்து ரொம்ப கடவுளுடைய பிள்ளை நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து யோசிச்சு பார்க்கணும், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஏது பண்ணிட்டு இருக்கோம். கடவுளுடைய பணக்காரங்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் வசதி இல்லைன்னா கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து பாத்தீங்கன்னா நல்ல பக்கத்துல இருக்க சாப்பிட்டு, ஏன்னா பணம் இல்லை இல்லை, ஆனால் ஏற்ற மாதிரி சும்மா கீரை இந்த மாதிரி சாப்பிட்டு நம்ம இருக்கோம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹோட்டலில் போய் சாப்பிட்டா, ஹோட்டலில் சாப்பிட்டா அவங்களுக்கு தெரியும் அங்கே என்ன நடக்குது, என்ன போடுவாங்க, ஏது பண்ணுவாங்கன்னு தெரியும். காரில் போனால் சொல்லிட்டு எக்ஸசைஸே பண்ணுறதில்ல. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்கு தான் இருக்குது. எப்படின்னா உடல்நிலை வந்து சரியில்லாமல் போகிறதுக்காக இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருக்க பணத்தை வந்து பத்திரமா வச்சுக்கணும்னு பார்க்கும்போது எங்கேயுமே ஒரு இடத்துல வந்து சேர்ந்துருந்ததுன்னா அது எடுக்க 4 பேர் வராமல் இருக்கவே மாட்டாங்க. அது வந்து உலகத்தினுடைய நியதி. ஏன்னா அது எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணி இருக்கணும். ஷேர் பண்ணுறது வந்து ஒருத்தர் வச்சிருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? ஸோ அங்கே 4 பேர் போயிட்டு எடுக்க தான் பார்ப்பாங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கே வந்து அவங்களுக்கு நேரமெல்லாம் போயிடும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களை கடவுளை நினைப்பது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் நான் அப்படி சொல்லலை. இருந்து அவங்க வந்து சாதாரண மக்கள், ஓரளவு வசதியில்லாத மக்கள் கடவுளை நினைப்பதை விட அவங்க நினைப்பது மிகவும் கஷ்டமா இருக்கும். அப்புறம் நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறேன்னு சொல்கிறீங்க, ஃப்ளைட்டில் போகிறத விட துன்பமான செயல் ஒன்றும் கிடையாது என்னுடைய கருத்து. ஏன்னா மனிதன் வந்து இயற்கையாக நடந்து இங்கே போகக்கூடிய ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறோன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ உயரத்தில் போயிட்டு பறந்தா உடம்பு என்ன ஆகும்? நீங்கள் இறங்குனாவே தெரியும், தலைவலி அப்படியே நமக்கு வரும், இல்லாட்டி வேறு ஏதாவது உடம்பு இருக்கும். இது மாதிரி வந்து நம்ம எதெல்லாம் வந்து நல்லதுன்னு நினைக்கிறோமோ, எதெல்லாம் வந்து நம்ம ஆசைப்படுறோமோ, அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து ஏற்றவையாக இல்லைன்றதா சொல்ல வரேன். ஸோ நம்ம இதை முடிச்சதோட நம்ம என்ன ஒரு பகல் சொல்ல வரேன்னா, நம்ம கடவுள் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் எல்லாமே நிறைவாக கொடுத்திருக்கின்றார். முக்கியமான அதே மாதிரி ட்ரெஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பையனாக இருக்கும்போது 10th போகிற வரைக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ட்ரௌசர் தான் இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த பையனே ஜீன்ஸ் போட்டு தான் இருக்கான். எல்லா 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 இடத்துலையும் வசதி இருக்கா வசதி இல்லைனாலும் சரி, எல்லாத்துக்குமே துணிமணிகள் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட வந்து பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக வந்து கடவுள் கொடுக்க முடியாது. அதற்காக வந்து நம்ம கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றி சொல்வோம். அவர் வந்து மிகவும் நமக்கு தெரியாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெகா திட்டம் போட்டு நம்மளை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கார் என்பதை நாம் உறுதியாக நம்புவோம்.
இன்னும் ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய அளவுகோல் வந்து நம்ம வந்து அதை மட்டும் என்றைக்கும் மறந்துடக்கூடாது. நீங்கள் பைபிளை படிக்கிறோம், கடவுளை பார்த்து ஜெபம் பண்ணும்போது 2 பேர் இருக்காங்க. ஒருத்தர் கோயிலுக்குள்ளே ஒருத்தர் இருந்து ஜெபம் பண்ணுறாரு. என்ன ஜெபம் பண்ணுறாருன்னா, கடவுளே நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விரதம் இருக்கேன், நான் வந்து நல்ல செயல்கள் பண்ணுறேன், யாரும் கெடுதல் பண்ணுறதில்லை. ஆனால் பின்னாடி ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை மாதிரி நான் இல்லை. ஆனால் அந்த பின்னாடி இருக்கிறவர் வந்து என்ன ஜெபம் பண்ணுறாருன்னா, கடவுளை ஏறெடுத்தும் பார்க்க போன முடியாமல் அப்படியே முகம் குப்புற விழுந்து, ஆண்டவரே என் பாவங்களை மன்னித்தருளும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அது முடிவு அங்கேயே சொல்கிறாரு, கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை தான் வந்து அதிகமாக வந்து ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த வசதியானவனை வந்து கடவுள் வந்து ஏற்றுக்கொண்டே சொல்லி ஏன் அவர் வந்து அவர் செஞ்சதெல்லாம் பிடிச்சது. ஆனால் எப்பவுமே வந்து நம்ம இன்னொருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணுறதை மட்டும் கடவுள் வந்து ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா கடவுளுக்கு வந்து ஒரு அம்மாவுக்கு எல்லா பிள்ளைகள் மூலம் நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள். ஏதோ ஒரு காரணத்திற்காக சில பேர்த்துக்கு கொஞ்சம் பணம் இருக்கிற மாதிரியும் சில பேருக்கு கொஞ்சம் பணம் இல்லாத மாதிரியும் ஒரு வெளி தோற்றத்தில் தெரிகின்றது. ஆனால் எல்லாத்துக்கும் எல்லாமே இருக்குது, அதுதான் உண்மை. தேவையானது எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்குது. வெளி பார்வைக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரியும் இல்லாத மாதிரியும் தெரியும். அப்போ இருக்கிறவங்க இல்லாதவங்களை வந்து ஏதாவது ஒரு காரணத்துக்காக வந்து நம்ம குறை சொன்னாலும் ஏதாவது பேசினாலும் இன்னும் நம்மளுக்கு வந்து பாவங்கள் தான் சேரும். ஏன்னா அதுவும் அவருடைய குழந்தை. அவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் இருந்தாலும் எந்த குழந்தை கஷ்டப்படுதோ அந்த குழந்தை மேலே தான் கொஞ்சம் அன்பு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதை விட மிக மிக ஒப்பற்ற கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லாத்துக்கும் தந்தையார் எப்படி இருப்பார்? யாரு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமப்படுறாங்களோ அவங்க மேலே தான் வந்து மிக அன்பு அதிகமாக வைத்திருப்பார். அதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். அதனால வந்து எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வசதி இல்லைன்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால உதவி செஞ்சிடணும், இல்லைன்னா பேசாமல் விட்டுறணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேர் உதவுவாங்க. டிரைவர் இருப்பாங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வெண்ட் இருப்பாங்க. இவங்க எல்லாமே நம்மளுக்கு கடவுள் கொடுத்த ஒரு ஏஞ்சல்ஸ் மாதிரி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய தூதர்கள் மாதிரி. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தினால வந்து கொஞ்சம் சிரமப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களால எந்த அளவுக்கு முடிந்த உதவி நம்மளால் செய்ய முடியுமோ, அவங்கள நம்ம எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணும் பொழுது நம்மளுடைய ஆன்மா பலமடைகிறது. இன்றும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மிகவும் சந்தோஷமாக இருப்போம். மறுபடியும் இன்னும் ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். நம்மளுடைய மனதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டோடைய வார்த்தைகள் தங்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து அப்படியே நம்ம வார்த்தைகளை கேட்குறோம், அதுவும் ரொம்ப நல்லது தான். நம்ம வந்து ஏதாவது ஒரு மெத்தடை வந்து பார்த்தீங்கன்னா அவர் நினைக்கிறதுக்கு வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியே தான் ஆகணும். நீங்கள் வந்து அதிகாலை எழுந்து ஜெபம் பண்ணலாம், இல்லைன்னா கடவுளை பற்றிய வார்த்தைகள் பைபிள் வார்த்தைகளை வந்து ஒரு நோட்டு வச்சு எழுதிக்கிட்டே இருக்கலாம். ஏன் எழுதி சொல்லிட்டேன்னா, நம்ம வந்து என்னதான் வந்து நம்ம மனதுக்கு பழக்கி விடுறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் இருக்கும். நல்லதை பழக்கி விடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நம்மளுக்கு எங்கே போனாலும், இப்போ வந்து வெளியே போனாலும் அந்த இறை வார்த்தை நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும். இங்கே கேட்டுட்டு உடனே மறந்துடக்கூடாது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்கும். உங்களுக்கு பிடித்த மெத்தடை வந்து ஒரு நோட் எழுதுங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணுங்க. இப்போ இறை வார்த்தையை பண்ணும்பொழுது இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் இதை பற்றி படித்தேன்.
அப்போ வந்து கொஞ்சம் என்ன பேசுறதுன்னு கொஞ்சம் யோசிச்சேன் நான். அப்போ அந்த 2 மணி நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமான நேரம். ஏன்னா உலகத்தை மற்ற எல்லாம் விட்டு போட்டு என்ன பண்ணுறேன், இந்த வேலையை பார்த்துருக்கேன். அப்போ எனக்கு வந்து என்னுடைய ஆன்மாவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நன்மை அதிகமாக தான் இருக்கும். அது மாதிரி நீங்களும் வந்து வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று கடவுள் வார்த்தையை ஷேர் பண்ணலாம், இல்லை மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன அதிகம் தேவைப்படுதோ, அவனுக்கு என்ன தேவைப்படுதோ அதை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் உடல்த்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு புல்லரிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த ஃபீலிங் தான் வந்து உங்களை வந்து அதிகமாக உயர்த்தக்கூடியது. அதற்காக முயற்சி செய்யுங்க. முக்கியமாக எண்ணங்களை வந்து நம்ம கடவுளுக்கு எதை கொடுக்கறதுன்னு நீங்கள் வந்து நிறையா கொடுக்கலாம். ஆனால் கடவுள் மிகவும் அதிகமாக விரும்புவது நம்முடைய அவருடைய நினைப்பது தான். அந்த ஒரு பாயிண்ட் மறந்துடுறேன். கடவுள் நம்ம எவ்வளவு நினைக்கிறோமோ, நீங்கள் நினைக்க நினைக்க நம்மளுடைய வேலைகளெல்லாம் என்ன பண்ணுவார்னா அவர் வந்து அன்பாக அந்த வேலைகளை வந்து பார்த்து நம்மளுக்கு உதவி செய்வார். மறுபடியும் ஒரு பாட்டு பாடிட்டு கண்டினியூ பண்ணுவோம். இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே. என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா, என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா, நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே. தேடி வந்தீரே நன்றி ஐயா, தெரிந்து கொண்டீரே நன்றி ஐயா, தேடி வந்தீரே நன்றி ஐயா, தெரிந்து கொண்டீரே நன்றி ஐயா, நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே. அப்புறம் இன்னும் ஒரே ஒரு 5 நிமிஷம் தான் நான் உங்களுக்கு முடிச்சிடுறேன். இப்போ வந்துட்டு நான் வந்து இப்போ வந்துட்டு கடவுளை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வார்த்தைகள் நம்ம மனசுல தங்கணும். அதற்கு சில நம்ம பண்ணி தான் ஆகணும். அது வந்து மனவழி ஜெபம் பண்ணலாம், கடவுளுடைய பேர் எழுதலாம், கடவுளுடைய வசனங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல பதிகிறதுக்கு ஏதாவது ஒரு வேலையை பண்ணி ஆகும்பொழுது நம்ம முன்னேற்றம் அடையும். இன்னொன்று என்னென்னா, ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறோம். அந்த முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், மூன்றாம் வாசகம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 15 நாளைக்கு என்ன வாசகம் நான் கையில் வச்சிருக்கேன். நம்ம இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 வாசகத்தை வந்து யார் ஒருத்தர் பண்ணாங்கன்னு தெரியல. அந்த 3 வாசகமும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். 3 வாசகமும் சேர்ந்து. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு சின்ன வந்து ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம் மாதிரி நடக்கும். ஒவ்வொரு வாரமும் அந்த 3 வாசகங்களை வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து நல்லா படிச்சுட்டு உங்களுக்கு அந்த மூணையும் சேர்த்து என்ன கருத்து உங்களுக்கு வந்து மனசுக்குள்ள படுதுன்னு நீங்கள் வந்து மனசுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போங்க. போகும்போது அங்கே ஃபாதர் வந்து பிரசங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஷேர் பண்ணுவார். அப்போ நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். நம்ம கடவுளை வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி இந்த மூணையும் சேர்த்து வந்து சொன்ன கருத்தும் அங்கே ஃபாதர் சொன்ன கருத்தும் வந்து ஒன்றா இருக்கான்னு. அது ஒன்றா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது என்ன பாயிண்ட்னா, நம்ம வந்து அந்த 3 வாசகத்தையும் சேர்த்து படிக்கும் பொழுது நம்மளுக்கு தெரியாமையே கடவுளுடைய வார்த்தைகளை தியானிக்க பழகி இருக்கிறோம். நம்ம வந்து பைபிள் எடுப்போம், தியானம் போது அப்போ என்ன ஆகும் அப்படின்னு நம்ம வந்து அது பண்ணால் நல்லது தான். ஆனால் வந்து நம்ம அது the best, ஆனால் மறந்துடுவோம். ஆனால் வந்து ஒரு சின்னதில் வந்து முதல்ல வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒரு சின்ன சின்னதாக பழகும் பொழுது தான் நம்ம முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியானது. ஏன்னா வார வாரம் கோயிலுக்கு போக போகிறோம், வார வாரம் 3 வாசகம் இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எசையா வாசகம் இருக்குது, யாக்கோபு இருக்குது, அப்புறம் வந்து மார்க் இருக்குது. அது மூணையும் படிச்சுட்டு சொன்னோம்னா ரொம்ப டைம் ஆயிரும் உங்களுக்கு. வந்து நானும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டு ஆனால் என்னன்னா யாக்கோபு என்ன சொல்லுவாருன்னா ரெண்டே ரெண்டு வரி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு என்னை அடிப்போருக்கு என் முதுகையும் என் தாடியை பிடுங்குவதற்கு என் தாடையும் ஒப்புவித்தேன்னு சொல்வார். நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா யார் என் கூட வந்தாலும் நான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சண்டை போட மாட்டேன். நான் வந்து அவனுக்கு என்ன தேவையோ அதை காமிச்சு நான் அமைதியாக இருந்துருவேன். ஏன் அப்படி பண்ண முடியுதுன்னா, நான் வந்து இதோ என் ஆண்டவராகிய என் தலைவர் என் துணை நிற்கிறார். நம்ம ஆண்டவர் நம்ம கூட இருக்கும் பொழுது நாம் எந்த அவமானத்திற்கும், அவமானத்தை நம்ம தப்பு பண்ணி அவமானத்துக்கு கிடையாது. நம் நன்மைகள் செய்யும் பொழுதும் சில பேர் வந்து நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா குறை சொன்னாங்கன்னா அதுக்கு நம்ம கொஞ்சம் கூட கலங்கவே மாட்டோம் என்று முதல் வாசகம் சொல்லுகிறது. அடுத்து வந்து நற்செய்தி வாசத்துல பார்த்தீங்கன்னா அங்கே இயேசுவும் இதே சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவாருன்னா, என் பின்னால் வருபவர் தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் அப்படின்றார். சிலுவையை தூக்கி கொண்டு பின்பற்றட்டும்னா நாம ஒன்றும் பெருசாகவும் சிலுவையை தூக்கிட்டு அது அர்த்தம் அது மாதிரி கஷ்டப்பட வேண்டாம். வாழ்க்கையில சின்ன சின்ன நிகழ்ச்சிகள்ல அங்க வந்து நம்ம சுயத்தை நம்மளை இழக்கிறது தான் ஒண்ணு. நம்ம வந்து அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அன்போடு சில காரியங்கள் மற்றவங்களுக்கு உதவும் பொழுது மற்றவங்கள் வந்து நம்ம நன்மை செய்யும் பொழுதும் நம்ம வருத்தப்படுற மாதிரி பேசினா கூட கொஞ்சமும் கலங்காமல் என் ஆண்டவர் என் கூட நிற்கிறார், நான் வந்து திருப்பி எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு உங்களை இழக்கும் பொழுது சிலுவையை நீங்க தூக்கி கொண்டு வருகிறேன்னு சொல்றாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யாக்கோபுல பார்த்தீங்கன்னா அவரு என்ன தெளிவா சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, தம் மீது நம்பிக்கை கொண்டு என சொல்லும் ஒருவர் அதை செயல்களில் காட்டாவிட்டால் என்ன பயன்? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பைபிள் படிக்கிறோம், எல்லாம் பண்றோம், ஆனா அது மட்டுமே பத்தாது, செயல்கள் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த 3 மாசத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா என்ன முடிவு வரும்னா, நீங்கள் உங்களை இழக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
மற்றும் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நம்ம ஜெபம் பண்றதை விட மற்றவங்க செயல்களினால் உதவி செய்ய வேண்டும். அது மாதிரி ஒரு கருத்து இருக்கு. நீங்களும் இந்த 3 வசனத்தை படிச்சு பாருங்க. வீட்டுல உங்க கருத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நாளைக்கு மாசுக்கு போங்க, ஃபாதர் சொல்லும் பொழுதும் இந்த வசனங்களும் உங்களுக்கு சேர்ந்து இருக்கான்னு பாருங்க. அது இல்லாட்டியும் பரவாயில்ல, நீங்க உங்களுக்கு சொன்ன கருத்து பரிசாய் கொடுத்த கருத்து தான். ஒவ்வொரு வாரமும் விடாம பண்ணும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தைகள் ஆழமாக உங்களால் மனதில் பதியும். உங்கள் ஆன்மா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பலப்படும். ஸோ நீங்க உங்க வாழ்க்கையை கண்டுபிடிச்சிடலாம். நீங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தீங்கன்னா நீங்க கடவுளோட இருக்கீங்கன்னு அர்த்தம். கடவுளோடு இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன துன்பம் வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா முதலே சொல்லிட்டாங்க, இந்த உலகத்துல நம்ம பிறந்ததே எதுக்கு? கடவுளை வந்து அறியவும் அன்பு செய்யவும் சேவிக்கவும். அதான் முதல். ரெண்டாவது நம்ம வாழ்க்கை, குடும்பம், பிள்ளைங்க எல்லாமே வந்து ரெண்டாவது இருக்கிறது தான். அந்த முதல் இதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது ரெண்டாவது இதுல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம வந்து மிக அதுக்காக வருத்தப்பட மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய மெயின் கேம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோம். முதல் கடவுள் சொன்ன வேலையை கரெக்டாக சேவிச்சுட்டு கரெக்டாக பண்ணிட்டு இருக்கும் பொழுது ரெண்டாவது உள்ள குறைகள் நம்மளுக்கு வந்து மனசுல சரியா படாது. ஸோ நீங்களே உங்க அனுபவத்தை புரிஞ்சுக்கொள்ளலாம், நம்ம வந்து கடவுளோட இருக்கிறோமா இல்லையா. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து ஆண்டோட சந்தோஷமா இருக்கீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கடவுளோட இருக்கீங்கன்னு அர்த்தம். மனசு வருத்தப்பட்ட கஷ்டப்படாதீங்க, மறுபடியும் முயற்சி பண்ணுங்க. நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எனக்கு சேர்த்து கடவுளை மறுபடியும் நம்ம வந்து அன்பு செய்யவும், அவருடைய வார்த்தையை தியானிக்கவும், அவரை சேவிக்கவும், அவரை வந்து பாட்டு பாடவும் பண்ணும் பொழுது நாம் ஆன்மா பலப்பட்டு நிறைவேற்றும். நீங்க பண்ணும் பொழுது உங்கள் ஆன்மா பலப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா வந்து உள்ள இருக்கிற ஆன்மா ரொம்ப பவர்ஃபுல்லானது. உங்களுடைய எல்லா சூழ்நிலையிலையும் மாற்றும், உங்களை ஆனந்தமாக வைத்துக்கொள்ளும். எந்த குறையும் இருக்காது. சின்ன குறைகள் வந்தாலும் கொஞ்சம் கூட நீங்க கலங்கவே மாட்டீங்க. சந்தோஷமா எப்போதும் போல வந்து நல்லா இருப்பீங்க. உங்க ஃபேஸ் எல்லாம் பிரைட்டா இருக்கும். ஸோ இதோட என்னோட உரையை முடித்துக் கொள்கின்றேன். இங்கே வந்திருக்கும் எல்லோருக்கும் இன்னொரு வணக்கம் தெரிவித்துக் மற்றும் எல்லாரும் அப்பா கடவுளுடைய கிருபையில இயேசுநாதர் பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே எல்லா நலமும் பெற்று கடவுளோட இன்னும் ஆன்மா பலப்பெற்று அவங்கள் வந்து அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு எப்பொழுதும் சந்தோஷமாகவும் நிறைவாக இருப்பதற்காக உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம் அப்பா. நன்றி ஆண்டவரே, ஆமென். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அச்சித்த சிலுவை அடையாளத்தினாலே தக்கப்படுத்த ரட்சித்துக் கொள்ளும் எங்கள் சர்வேஸ்வரா. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.